வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். தையல் பாடம் 30. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது வந்து பட்டு ப்ளவுஸ் கட்டிங் மாடலை எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 1 மீட்டருக்கு மேலேயே துணி இருக்கும். ரெண்டு பக்கமும் எனக்கு வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கையை நான் கட் பண்ண போகிறேன். ப்ளவுஸில் கைப்பகுதியில் ரெண்டாக மடித்து முதல்ல நாலாக போட்டுடலாம். இதற்கு கண்டிப்பாக லைனிங் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. ஏன்னா திக்காக இருக்குது, லைனிங் தேவையில்லைன்ட்டு இல்லை. லைனிங் கொடுத்தா இன்னும் நிறைய நாள் வந்து நீடித்து உழைக்கும். லைனிங் இல்லைன்னா நூல் இலை வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ நான் ரெண்டாக போட்டு நாலாக மடிச்சிட்டேன். அந்த சிதும்பல்லாம் வந்து ஓரம் தள்ளிடுங்க, அதை அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸோட அளவை வச்சிடலாம். இது 38 சைஸ் தான். இதுக்கு வந்து நான் வந்து இங்கேருந்து அளக்கிறேன். இந்த கரைப்பகுதி வந்து நமக்கு எப்படியும் ஸ்டிச்சஸ்க்கு வந்து போயிடுங்க. எப்பவும் போல தான் ப்ளவுஸு ஏற்கனவே நிறைய பதிவில் கொடுத்த மாதிரி தான். ப்ளவுஸோட அளவுலேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே இதை நல்லா எடுத்து விட்டுருங்க. எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு உங்கள் அளவுலேருந்து அப்படியே 2 இன்ச்சஸ் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இங்கேருந்து 1 இன்ச்சஸ் வச்சிடுங்க. இது ஒரு மெத்தடு. இதில் வந்து நான் வந்து இப்படி கொண்டு வந்து இப்படி லைட்டாக வளைச்சி இப்படி சேர்க்கிறேன். இதற்கு வந்து ஸ்லாண்டிங் லைன்லாம் நான் போடலை. டைரெக்டாக வந்து இது 1 இன்ச்சஸ் மட்டும் வச்சுட்டு அங்கேருந்து ஒரு கர்வ் பண்ணி கீழே வந்து மிடில் வந்து இந்த அளவுலேருந்து பாதி எடுத்து இங்கே பக்கம் வளைஞ்சி போட்டுட்டேன். இதில் வந்து நம்ம இந்த அளவு மார்க் பண்ணால் போதும். இந்த கர்வ்லேருந்து எடுத்து இதில் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையோட இறக்கத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பகுதி எப்பவுமே உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளவுஸில் கைப்பகுதியும் உடம்பு பகுதியும் நம்ம மார்க் பண்ணும்போது இது வந்து இங்கே 1 இன்ச்சஸ், இங்கே 2 இன்ச்சஸ், இங்கே ஸ்லாண்டிங் லைன் போட்டுடலாம். இப்போ கட் பண்ணுறேன். இன்ச் டேப்பில் அளக்கணுன்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களுக்கு உங்கள் அளவுகள் வந்து கரெக்டாக 1 இன்ச்சஸ் இவ்வளோ தான் இருக்குன்றது உங்களால் கரெக்டாக சொல்ல முடியும். இங்கே பாருங்கள், நான் 2 இன்ச்சஸ் கரெக்டாக வச்சுருக்கேன். இங்கேயுமே வந்து நமக்கு 1.5 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் இருக்கும். இந்த கொஞ்சம் தள்ளி வச்சிங்கன்னா 2 இன்ச்சஸ் இருக்கும். இந்த லாஸ்டில் வரும் லைனாக. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் கூட நீங்கள் வந்து கை வந்து கட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடு. திருப்பி ஒரு முறை ரிப்ளை பண்ணுறேன். கையை வந்து ரெண்டாக போட்டு நாலாக மடிச்சுக்கோங்க. இந்த பக்கம் இப்படி ஃபோல்டிங் பகுதி உங்கள் பக்கம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. கையோட ஃபோல்டிங் பகுதி உங்கள் பக்கம் வச்சுட்டு இந்த கரை இருக்கு இல்லைங்களா, அது தையலுக்கு விட்டுட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸை வச்சு இப்படி ப்ளவுஸை ஸ்ட்ரைட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸோட அளவுலேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே வச்சுக்கோங்க. கையை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி இழுத்து ஸ்ட்ரைட்டாக வைங்க. அந்த ப்ளவுஸோட எண்டு பகுதியை மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து 2 இன்ச்சஸ் டவுன் ஸ்லீவ் ரவுண்ட் கீழ் கை சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. இங்கே வருது. இங்கேருந்து 2 இன்ச்சஸ் வந்து நீங்கள் வச்சுக்கணும். இங்கேருந்து டவுன் ஸ்லீவ் ரவுண்டு வந்து நமக்கு இங்கே வருது. இங்கேருந்து 2 இன்ச்சஸ் நான் வந்து வச்சுட்டு ஸ்லாண்ட் பண்ணி லைன் போட்டிருக்கேன். முக்கியமாக வந்து இதில் வந்து நான் ஸ்லாண்டிங் லைன் கொடுத்து சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி அந்த மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடு வந்து இங்கேருந்து இங்கே 1 இன்ச்சஸ்க்கு வந்து நீங்கள் இன்ச் டேப்பில் இப்படி வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே லைட்டாக இப்படி மேலே தூக்காமல் ஃப்ளாட்டாகவே கொண்டு வந்து ஸ்லாண்ட் பண்ணி இந்த லைனோட நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க ஆமுலோட. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது உள்ளே இருக்கிற துணியெல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை ஃபேப்ரிக்கு குண்டூசி இருக்கு இல்லைங்களா, ஃபேப்ரிக்குன்ட்டு அந்த குண்டூசி வாங்கி நீங்கள் அங்கங்கே குத்துட்டிங்கன்னா அளவு வந்து மாறுபடாது, முன்ன பின்ன இருக்கும். அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இப்படியே ஃப்ளாட்டாக வந்து அவ்வளோதான். இப்போ நீங்கள் விரித்து பார்த்தீங்கன்னா இந்த வளைவு வந்து நல்லா வளைவாக வரணும். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இப்போது இந்த ஜரிகை வந்து நம்ம பேக்கில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் பாதி ஜரிகையை வந்து நம்ம டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு எடுக்க போகிறேன். அதற்கு வந்து நான் இதில் பாதி கட் பண்ணுறேன். இது வரைக்குமே பேக்குக்கு போதும். இதை ப்ளவுஸை ரெண்டாக போட்டு நாலாக மடிச்சுட்டுங்க. எப்பவும் போல் நம்ம எடுக்கிற அளவு தான். கீழே வந்து 2 இன்ச்சஸ் விடணும். நான் வந்து ஒரு 1 இன்ச்சஸ் விட்டுக்கிறேன். ஏன்னா ஃபோல்டிங் மடிப்பு தைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் 1 இன்ச்சஸ் விட்டுட்டு ப்ளவுஸை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு அந்த நெக்கெல்லாம் உள்ளே வச்சிடுறேன். உள்ளே இன் பண்ணிட்டோம். ஸோ நெக்கோட அளவு அதுலேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே திருப்பியும் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்கோட அளவு அதுலேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே. இந்த நெக்கை வந்து அப்படியே நீங்கள் வந்து 1 சென்டிமீட்டர் கேப்பில் அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. இங்கே வந்து ஷோல்டர் தள்ளி 1 சென்டிமீட்டர், இந்த இடத்துல ஷோல்டர் எண்டில் 1 சென்டிமீட்டர் வச்சுட்டு அப்படியே நேர்கோடு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுருங்க. இதில் வந்து 1 சென்டிமீட்டர் நெக்குக்கு வந்து ஸ்டிச்சிங்க்கு விடக்கூடாதான் அப்படின்னு கேட்கலாம். விட வேண்டாங்க. கீழே விட்டதை இங்கே அட்ஜஸ்ட் ஆகிடும். நம்ம மேற்கொண்டு 1 சென்டிமீட்டர் வைக்கும்போது ஷோல்டர் இறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் கையை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஹாமுல் கிட்ட கை ப்ரெஸ் பண்ணிட்டு, இல்லைன்னா இங்கேயும் இந்த நெக்குக்கிட்டே ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுத்து ஸ்ட்ரைட்டாக வைங்க. இது உங்களுடைய அளவு. அவ்வளோதான். இப்போ ப்ளவுஸை நம்ம எடுத்துடுறோம். எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட் லைன் இந்த பக்கம் 2 இன்ச்சஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து லைட் ஸ்லாண்ட் கொடுத்து அப்படியே ஹிப்பு கிட்ட இறக்கிடுங்க. ரொம்ப இல்லை, ஒரு 1/2 இன்ச்சஸ்க்கு உள்கூடி. இப்போ நான் வந்து ஃப்ரண்ட் டு பேக்கும் ஒரே நெக்கு தான் வைக்க போகிறேன். அதனால இதை அப்படியே கட் பண்ணிக்கிறேன். இதில் என்ன நெக் டிசைன்ஸ் இருக்குது பார்டரில் அப்படின்னு கேட்குறீங்களா? இனிமேல் தான் அதை பார்க்க போகிறோம். இதில் வந்து துணி நிறையா இருக்குது இல்லைங்களா, அதனால் தாராளமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஹாமுல் கிட்ட 1 இன்ச்சஸ் வச்சுட்டு இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச்சஸ் வந்து இந்த கார்னர்லேருந்து 1 இன்ச்சஸ் வைக்கிறீங்க. அந்த வளைவு வந்து அந்த டாட்டை டச் பண்ணாலும் சரி, கொஞ்சம் இறங்கினாலும் எந்தவித தவறும் ஏற்படாது, கரெக்டாக வந்துடும். நான் வந்து அந்த டாட்டை டச் பண்ண மாதிரி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் இறங்கினாலும் தப்பு இல்லை, கொஞ்சம் மேலே ஏறினாலும் தப்பு இல்லை. ரொம்ப மேலே ஏறிடுச்சுன்னா தான் ஆமுல் கை வந்து கடிக்கும்னு சொல்லுவாங்க. கை வந்து ஏறலை ஏறலைன்னுவாங்க. அது இந்த பாயிண்ட்டு தான். இந்த இடம் வந்து கொஞ்சம் நீங்கள் சரியாக வைக்கலைன்னா அந்த இடம் கை வந்து டைட் ஆகிடும். இந்த இடத்துல வந்து 1 சென்டிமீட்டர் ஸ்லாண்ட் பண்ணி இப்படி கட் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் ஸ்லாண்டிங் தையல் போட்டாலும் சரி. அவ்வளோதான். இப்போ வந்து நான் இந்த பகுதியை வந்து பேக்குக்கு எடுத்துக்கிறேன். இந்த கை வளைவை கொஞ்சம் கரெக்டாக கட் பண்ணிக்கலாம், அந்த சிதும்பல் இல்லாமல். அவ்வளோதான். இது பேக்குக்கு எடுத்துக்கலாம். இப்போ இனிமேல் தான் ரொம்ப முக்கியமான பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டு இந்த கட் பண்ணியாச்சு இல்லைங்களா? ஃப்ரண்ட் போர்ஷன் இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க.
அவ்வளோதான். இதை மடிச்சிட்டோம். எனக்கு வந்து எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன், இறக்கம் வந்து நிறைய பேருக்கு 13.5 நார்மல் 38 சைஸ்க்கு 13.5 கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த ஷோல்டர்ல இருந்தால் 13, ஒரு நிமிஷம் இந்த ஸ்டிச்சிங்கோட கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்தீங்கன்னா 13.5 வருது. அப்போது இந்த இடம் வந்து நம்ம இப்படி சென்டர் ஷோல்டரில் சென்டர் பண்ணிட்டோம். இங்கே வந்து 13.5 வச்சுக்கோங்க. 13.5 ப்ளஸ் ஒரு 1/2 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து 4 இன்ச்சஸ் நமக்கு வந்து 13.5 ப்ளஸ் 1/2 இன்ச்சஸ் தையலுக்கு 14 இன்ச்சஸ் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து 4 இன்ச்சஸ் வச்சுருக்கோம். இங்கே வந்து 3.5 இன்ச்சஸ் வச்சுருக்கோம். இந்த இடம் வந்து இப்படி வளையணும். இங்கே வந்து சென்டரில் எடுக்க வேண்டாம், இப்படியே நீங்கள் வளைச்சி போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு பண்ண ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாடி அந்த கப் போர்ஷன் வந்து எடுத்துடலாம். அதற்காக வந்து முதல்ல நான் கட் பண்ண ப்ளவுஸில் எல்லாமே பெல்ட்டும் சேர்த்து தான் ஃப்ரண்ட் எடுப்பேன். இப்போ வந்து டிசைன்ஸ் கொடுக்கறதுனால பெல்ட்டு தனியாக எடுக்க வேண்டியதாக இருக்குது. இங்கேருந்து 4 இன்ச்சஸ், இங்கேருந்து 3.5 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இப்போது 3.5 இன்ச்சஸ் வந்து இங்கே வருது, இந்த இடம் வச்சுருக்கேன். இந்த இடம் வந்து இந்த சென்டரில் வந்து நம்ம பெல்ட்டுக்கு நான் தான் ஃப்ரண்ட்டில் எடுக்கணும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த வளைவு அழகாக வரணும். அவ்வளோதான். நான் எப்பவும் போல் டாட்டு எல்லா இதுலேயும் சொல்கிற மாதிரி தான் இதுலேயும் டாட்டு எல்லாருக்குமே 3 இன்ச்சஸ் வைங்கன்னு சொல்லியிருக்கேன். 3.5 கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் 3, 4, 5 இன்ச்சஸ், சென்ட்ரலில் 3 இன்ச்சஸ். இந்த அளவில் நீங்கள் ஒரு முறை வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். இங்கேருந்து மேலே வந்து 1 இன்ச்சஸ், சைடில் 1 இன்ச்சஸ், இந்த சைடு வந்து மேலே 1 இன்ச்சஸ் வச்சுட்டு இந்த சைடில் 1 இன்ச்சஸ் வச்சுருங்க. வச்சுட்டு இது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைனை 1 சென்டிமீட்டர் கேப்பில் இன்னொரு லைனை 1 சென்டிமீட்டர் கேப்பில் இன்னொரு லைன். இங்கே வந்து இந்த இன்ச் டேப் வச்சு ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக 1 சென்டிமீட்டர் அளவில் இன்னொரு லைன், அவ்வளோதான். இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம என்ன டிசைன்ஸ் பண்ணலான்றதை இப்போ சொல்கிறேன். இப்போ பெல்ட்டு வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம பெல்ட் போர்ஷன் வைக்கலாம். அப்படி இல்லை ஷோல்டரில் வந்து இந்த மாதிரி பாதி இதுக்கு வந்து நம்ம வந்து பாதி இதில் வந்து ஷோல்டரில் வந்து நம்ம இந்த ஜரிகையை வந்து கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஷோல்டர் ரெண்டு பக்கத்துக்கு வந்து இந்த சேரீ போடுவோம். ரைட் சைடு வந்து சேரீ வந்து லெஃப்ட் சைடு வந்து நம்ம சேரீ போடுவோம். ரைட் சைடு வந்து அந்த ஷோல்டரில் தெரிகிற மாதிரி இப்போ இப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். இந்த பக்கம் வந்து நம்ம சேரீ வந்து இந்த சைடு வரும். இந்த சைடு வந்து நமக்கு ஜருகை இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். இந்த அளவுக்கு இப்படியும் வைக்கலாம். இந்த ஸ்ட்ரெயிட் டைரக்ஷன்லேயும் நீங்கள் ஜருகை வைக்கலாம். இப்போ ஜருகை வைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா வந்து இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அப்படியே நெக்குக்கு நெக் சைடு வந்து இப்படி கொஞ்சம் ஷேப்பு கொடுத்துருங்க, ஷேப் எடுத்துருங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஹாமுலுக்கு கொஞ்சம் இறக்கம், அதாவது நமக்கு எவ்வளோ தூரம் வெளியில் தெரியுதோ அந்த அளவுக்கு நம்ம ஜருகை கொடுக்கணும். இந்த சைடு 1 சென்டிமீட்டர், இந்த சைடு 1 சென்டிமீட்டர், மொத்தம் 1/2 இன்ச்சஸ்க்கு வந்து நான் லென்த்து கட் பண்ணுறேன். இங்கே வந்து நம்ம ஷோல்டரோட அளவை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். 1 சென்டிமீட்டர் அளவுக்கு நெக்கை வந்து கொஞ்சம் சிதிப்பி கட் பண்ணுறேன். இப்போ பாருங்க, இந்த பக்கம் வந்து நம்ம இப்படி மடித்து ஸ்ட்ரெச் பண்ணிடுவோம். இந்த சைடு இப்படி மடிச்சிடுவோம். அப்போ இந்த பக்கம் ஷோல்டர் கிட்ட அழகாக தெரியும். இது ஒன்று வைக்கலாம். அடுத்து வந்து பெல்ட் போர்ஷன், பெல்ட்டுக்கும் நீங்கள் இந்த ஜருகு போர்ஷன் வைக்கலாம். பாருங்க, பெல்ட்டுக்கு இப்படி கொடுக்கலாம் நம்ம. அப்போ பெல்ட்டு வந்து ஜருகை நமக்கு இவ்வளோதான் இருக்கிறதுனால நம்ம இந்த அளவுக்கு 3.5 இருக்கும். நம்ம வந்து 3 இன்ச்சஸ் எடுத்துக்கலாம். 1 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா துணி வந்து பிளெயின் துணி ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே வந்து 2.5 எடுத்துக்கலாம். இங்கே வந்து அதை அப்படியே எடுத்துக்கலாம் 3 இன்ச்சஸ். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கர்வ் வரணும் இல்லைங்களா, அந்த வளைவுக்காக தான் நான் இதை இப்போ போட்டிருக்கேன். இப்போ இங்கே வந்து ஷார்ப்பாக கொண்டு வாங்க. கொண்டு வந்து கொஞ்சம் கீழே கொஞ்சம் இறக்கி ஒரு கர்வ் கொடுத்துடலாம். அப்படியே மேலே இந்த மாதிரி இதில் 2 பீஸ் நமக்கு கிடச்சிருத்தா அது கீழே வந்து கொஞ்சம் துணி ஜாயின் பண்ண வேண்டி வரும். இப்போ இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒரு பீஸ் வச்சிடுறோங்களா. நம்ம பெல்ட்டெல்லாம் இது பண்ணிட்டோம். இது வந்து இங்கே வரும் இந்த நெக்கு கிட்ட. அடுத்து வந்து நம்ம ஸ்லீவு ஃபுல்லாகவே ஜருகை இப்படி வரும் அழகாக. பேக்கில் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம். இந்த ஜருகை பேக் சைடு வந்து உங்களுக்கு போயிடும் இல்லைங்களா. இந்த ஜருகை வந்து பேக் சைடு வந்து போயிடும் நமக்கு. யூஸ் பண்ணி கட் பண்ணுறேன், உங்களுக்கு அது கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். இப்போ நம்ம அடியில் கொடுக்குற துணி வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஸ்டிப்பாக இந்த மாதிரி 2 பீஸை நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு பெல்ட்டு இதில் தைக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 பீஸ் வேணும். இந்த பெல்ட்டு ஃபோல்டிங்கில் வந்து நமக்கு 4 பீஸ் வேணும். நமக்கு 2 பீஸ் தான் இருக்குது. நம்ம தைக்கும்போது இன்னும் ஒரு 2 பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து பெல்ட்டுக்கும் நான் வந்து கிளாத் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜருகை எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த ஜருகை எங்காவது கொடுக்கலாம் அப்படின்னீங்கன்னா இந்த சைடு கொடுத்த மாதிரி அந்த ஸ்லீவ் பக்கமும் நம்ம இப்படி ஜருகை வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். அந்த ஹைட்டுக்கு நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
இதுதாங்க வந்து பிரைடல் ப்ளவுஸில் வந்து எந்த மாதிரி ஜருகை மேரேஜுக்கு ஜருகை வந்து கொடுத்துட்டு பின்னாடி வந்து நம்ம வேறு ஏதாவது மிரர் ஒர்க்கு, மணி ஒர்க்கு, ஆரி ஒர்க்கு, இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக சுலபமாக. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பட்டு ப்ளவுஸ் தைக்கும் பொழுது நெக்குக்கு வந்து நீங்கள் பைப்பிங் கொடுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். கை கிட்ட கூட நீங்கள் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.